மச்சான், நமக்கு நல்லபடியா குழந்தை பிறந்தா உங்களுக்கு மொட்டை போட வேண்டி இருக்கேன். ஆ
ஓ சரி, போட்டா சரிடி. ஓ பொம்பளை பிள்ளை பிறந்தா ஐஸ்வர்யன்னு வைப்போம்.
ஆ
நீ சொன்ன மாதிரி ஏன் ஆசைக்காண்டி ஆம்பளை பிள்ளை பிறந்தா அஜித்துன்னு வைப்போம்.
சரி, உங்க இஷ்டம்.
ஓகேவா? ஆனால் அஜித்து போல நல்லா பைக் ஓட்டணும் என் புள்ள பிறந்தா. நான் தான் ஓட்ட முடியல பைக்கெலாம், என் பிள்ளையாவது பிறந்து நல்லபடியாக பைக் ஓட்டடி.
சரி, அப்போ பொம்பளை பிள்ளை சாலினி வைப்பணுமா?
ஓ பொம்பளை பிள்ளை வந்து ஷாலினி வைப்போமா?
ம்
அப்போ அஜித்தோட ஆள் வந்து ஷாலினி.
ம்
ஓகேடி, நீ எதை நீ என்ன சொல்றே நான் கேட்கறேன், புரியுதா?
சரி சரி.
ஆ ஏண்டி நீ ரெண்டாவது பிள்ளை இருக்காது, இன்னும் மூணு நாலு பெத்துக்கலாண்டி.
ம் நான் ரெண்டாவது பிள்ளைக்கு நான் தான் பேர் வைப்பேன். ம் ம் ம்
நமக்கு கவர்மெண்ட் தான் நிறைய சலுகை கொடுக்குது. இதுல என்னடி நீ ஓகேன்னா நான் நாலு பிள்ளைக்கு ரெடிடி. என்ன ஏய் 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 என்னடி பண்ணிட்டு வர? எங்க மாதிரி? ஏய் சொல்றது கீழே போடி, கீழே போடி.
என்ன என்ன
உன்னை யாரு வேலை வேலை பார்க்க சொன்னா? உன்னை யாரு வேலை பார்க்க சொன்னா?
இப்போ விளையாட்டு வேலை என்ன?
நீ வா, நீ வா, நீ வா, நீ வா, நீ வா, இங்க வந்து உட்காரு, வா, இங்க வந்து உட்காரு, வா.
நம்ம வேலை நம்ம தான் பார்க்கணும்.
நம்ம வீட்டு வேலைக்கு நம்ம பார்க்கணும், உட்காரு, கீழே உட்காரு. ஏண்டி உன்னை யாரு வேலை பார்க்க சொன்னா? ஆ இந்த மாதிரிலாம் பார்க்கணும்னு சொன்னேன். இந்த மாதிரி டைம்ல எந்த ஒரு வேலையை பார்க்கறது போகிறது சாப்பிட்டு தானே உட்கார சொன்னேன்.
வீட்டு வேலை யாரு பாப்பா?
இல்லை நான் இருக்கட்டி, நான் இருக்க உனக்கு என்ன வேலை பார்க்கணும் சொல்லு.
நம்ம
நான் இருக்க எல்லா வேலையும் பார்க்க. இப்போ இப்போ உனக்கு என்னடி இப்போ கூட்டிட்டு தாண்டி நான் கூட்டிட்டு உனக்கு ஏண்டி நான் இருக்க இங்கே இருக்கா?
எல்லா வேலையும் செய்யணும்.
சுத்தப்படி சுத்தப்படி செகண்ட். ஆ ஏண்டி உனக்கு வேலை செய்யாது வேற யாருக்கு செய்ய போற? சாப்பிட்டு தான் அந்த வேலை இந்த வேலை செய்வானா நினைக்கிறாங்களே. எதுக்கு நீ காலத்துக்கு வைக்க காலத்து காலத்து. ஆ டாக்டரே உன்னை அங்கே எங்கேயும் போவானா, எந்த வேலை வைக்க வேணாம் அப்படின்னு இருக்கானுங்க. நீ என்னடானா இதை பண்ணிக்கிட்டு தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க. டாக்டர் தான் உனக்கு ரொம்ப வீக்கா இருக்காங்களே, உடம்புல சத்து இல்லை, ஒன்றும் சாப்பிடல, அதனால உன்னை அந்த ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. நீ என்னடி சொல்லிட்டு பேச்சு கேட்காம இது பண்ணிட்டு இருக்க, வேலை செஞ்சுட்டு இருக்க.
குறுக்குனா கடுக்குதுங்க,
எங்கடி கொஞ்சம் மாத்திரை போட்டியா? மாத்திரை போட்டியா போடலையா மாத்திரை? ஏண்டி நான் தான் டாக்டர் அப்பயே சொன்னாங்களே, உடம்புல சத்து இல்லை, ரத்த ஓட்டம் இல்லை, நான் வாங்கி கொடுத்த பழம் தின்னுட்டு வீட்டில் கம்மா உட்காருந்தானே என்ன நான் பார்த்துக்கிறேன் சொல்லி வயல் காட்டில் நான் தானே போய் பார்த்துக்கிற வேலையை. நீ என்ன பண்ற? இந்த மலையில வேகாத வெயில மலையில அங்கே வர காட்டத்துக்கு வலிக்கு தான் செய்யும், வேற என்ன பண்றது?
குறுக்குனா கடுக்குதுங்க.
வலிக்கு தான் செய்யும். இந்த மாதிரி டைம்ல சொன்னா கேட்டுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நான் எதுக்குடி கஷ்டப்படுறேன் வயல் காட்டுல? நீ நல்லா இருக்கு, நம்ம புள்ள நல்லா இருக்குன்னு தானே நான் கஷ்டப்படுறேன். இந்த இந்த இதெல்லாம் ஆ எதுக்கு கஷ்டப்பட்டுருக்கிறேன் சொல்லு?
இதை மட்டும் கொடுத்து அப்புறமா அந்த பாத்திரத்தை இந்த புரிஞ்சு கிடக்கு, அங்கே போய் பாருங்க.
அந்த பாத்திரத்தை நான் விளக்கடி, நீ நீ நல்லா இருக்குன்னா பண்ற, நான் வளர்க்கடி பாத்திரம் பாத்திரம் வளர்க்குறேன், இல்ல பாத்திரத்தையும் வளர்க்குறேன், பாத்திரம் கழுவுற, என்னடி கழுவுல உனக்கு?
அந்த எப்படி கிடக்குன்னு.
உன் துணியை கூட நான் துவைச்சு பண்ணி நீ ஏன்டி பயப்படுற? மாமா நான் இருக்கும்போது
நீ வேற வயல வந்து கஷ்டப்படுறீங்க, எல்லா வேலையும் நீங்களா பாக்குறீங்க.
வேற என்னடி பண்றது? வயல்ல உழைச்சதாண்டி நம்ம வேற என்ன?
ஒரு வேலை கூட செஞ்சா நான் ரெண்டு வேலை பார்த்தா தானே?
ஐயோ நீ நீ இத்தனை வருஷமா நீ வேலை பார்த்த வரைக்கும் போதும். இப்போதைக்கு வந்து டாக்டர் வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க.
சொல்லுங்க பாப்பா.
டாக்டர் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நீ வந்து ரெஸ்ட் எடுக்கணும், புரியுதா? நீ உட்காரு, நான் வீட்டை பெருக்கிட்டேன், அடுத்து நான் பாத்திரம் தானே விளக்கணும், நான் பாத்திரத்தை விளக்கிட்டே நான் வயல் காட்டுக்கு போறேன், புரியுதா? வேலை இப்போ நான் அங்கே பார்க்குறேன். ஆ என்ன கொஞ்சம் முன்ன பின்ன உடம்பு வலிக்கும், இருக்கட்டும் பரவாயில்ல, அப்படி நைட்டில் கொஞ்சம் ஒரு கட்டிங் போட்டு சரியா போயிடும்.
என்ன பேசுற?
ஏன் இது இது என்ன சொன்னடி?
ஆ
நீ உட்காரு, நீ நீ உட்கார் உட்கார் உட்கார், பொறுமை உட்கார், பொறுமை உட்கார்.
உட்கார் பாக்கு. மச்சான், உனக்கு ஆம்பளை பிள்ளை வேணுமா இல்லை பொம்பளை பிள்ளை வேணுமா?
ஏண்டி குழந்தை என்ன ஆம்பளை பிள்ளை என்ன பொம்பளை பிள்ளை எல்லாம் ஒரே பிள்ளை தாண்டி, புரியுதா?
ம்
எது பிறந்தாலும் அந்த கடவுளோட செயல்றி, புரியுதா? ஏண்டி நம்ம இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டது கடவுள் கொடுத்த வரண்டி குழந்தைன்றது, புரியுதா?
சரி.
ஆ நமக்கு பெண் பிறந்தா என்ன ஆண் பிறந்தா என்ன எல்லாம் ஒன்று தாண்டி, புரியுதா?
ம்
அவன் பிறக்கிறது பிறக்கிறப்ப பேசிக்குவான்.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, ஓ வாங்கி கொடுத்த மாத்திரை அந்த டேப்லெட்டு எல்லாம் நல்லா வேலை வேலைக்கு சாப்பிடு, இப்படி வந்து வெளியில வராத, உன்னை மட்டும் தயவு செய்து சொல்கிறேன், வயல் காட்டுக்கு வராத.
ம் பார்க்காம இருக்க முடியாங்க.
ஏண்டி என் மேலே அவ்வளோ ஆசையாடி உனக்கு?
ம்
ஆ
ஆமா, என் புருஷன் முக்கியம்.
ஏண்டி அப்படித்தான் சொல்லுவேன், இப்போ ஆசையாக இருக்குன்னு.
என்ன ம்
அப்புறம் குழந்தை பிறந்தவொடனே என் பக்கத்துல எங்கே வந்து படுக்க போகிறேன், குழந்தை பக்கத்துலேயே படுத்து காலத்தை ஓட்டுவேன். இது எல்லா பொம்பளையும் சொல்கிறது தானே இது. இந்த மாதிரி நடிக்கிறி, ஆனா நல்லா நடிக்கிறி, என்னடி பண்ணுற?
நான் என்ன நடிச்சேன்?
அப்புறம் என்ன நீ நடிக்கிறது தான் நடிக்கிற, என்னமோ ஆசை என் மேலே ஆசை பாரு உனக்கு அம்மா குசுமும் தாண்டி அண்ணா.
ம்
ஏண்டி பிள்ளைக்கு என்னடி பேர் வைக்கலாம்?
என்ன நீங்க சொல்லுங்களேன். ம்
நான் என்னடி சொல்றது, நீ சொல்ற, நீ பார்த்தா நீ தானே கஷ்டப்பட போற. நான் ஏதோ ஒரு ஆள் ஓ பொம்பளை பிள்ளை பிறந்தா ஐஸ்வர்யன்னு வைப்போம், நீ சொன்ன மாதிரி ஏன் ஆசைக்காண்டி ஆம்பளை பிள்ளை பிறந்தா அஜித்துன்னு வைப்போம், ஓகேவா?
அதான் ஐஸ்வர்யான்னு வைப்போமா? ஆ சரி, உங்க இஷ்டம்.
ஆனால் அஜித்து போல நல்லா பைக் ஓட்டணும் என் புள்ள பிறந்தா. நான் தான் ஓட்ட முடியல பைக்கெலாம், என் பிள்ளையாவது பிறந்த நல்லபடியாக பைக் ஓட்டடி.
சரி, அப்ப பொம்பளை பிள்ளை சாலினி வைப்பணுமா?
ஓ பொம்பளை பிள்ளை பிறந்தா ஷாலினி வைப்போமா?
ம்
அப்போ அஜித்தோட ஆள் வந்து ஷாலினி.
ம்
ஓகேடி, நீ எதை நீ என்ன சொல்ற நான் கேட்குறேன், புரியுதா?
சரி சரி.
ஆ ஏண்டி நீ ரெண்டாவது பிள்ளை இருக்காது, இன்னும் மூணு நாலு பெத்துக்கலாண்டி நமக்கு.
ம் நான் ரெண்டாவது பிள்ளைக்கு நான் தான் பேர் வைப்பேன். ம் ம் ம்
கவர்மெண்ட் தான் நிறைய சலுகை கொடுக்குது. இதுல என்னடி நீ ஓகேன்னா நான் நாலு பிள்ளைக்கு ரெடிடி.
சரி. ம் மச்சான், நமக்கு நல்லபடியா குழந்தை பிறந்தா உங்களுக்கு மொட்டை கூட வேண்டி இருக்கு.
ஓகே ஓகே. ஓ சரி போட்டா சரிடி, நமக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்தா கடவுளை பொறுத்து நான் மொட்டை போடுறேன்னா ஓகே தாண்டி.
ஆ சரி. ம்
ஏண்டி குழந்தை பிறந்தா ஓகே, மொட்டை அடிக்கிறது உண்மை தாண்டி.
என்ன? ஆ
ஏண்டி பத்து வருஷத்துக்கு கண்டாப்பெல்லாம் யாருக்கு பார்த்தாலும் சுகப்பிரசவமாக தான் பிறக்கும்.
ம்
இந்த இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எவ்வளோ என்னது வளர்ச்சி ஏற்பட்டுருச்சு.
என்ன வளர்ச்சி?
ஆஸ்பத்திரிக்கு போனாவே ஆ ஆஸ்பத்திரிக்கு போனாவே என்ன பண்ணுறாங்கன்னா ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் சொல்லி பணத்தை கேட்குறான்.
ஆ என்ன?
பாவம் இந்த இல்லாதப்பட்ட ஏழை மக்கள் எங்கடி போய் சேரும்? அதெல்லாம் என்னடி போய் சொல்றது, என்ன பண்ணுறது? எல்லாம் அந்த கடவுளை பார்த்து திருத்தினா தாண்டி.
ம்
டாக்டரும் கடவுள் மாதிரி கடவுள் மாதிரி அவங்களுக்காவது கண்ணு திறந்து செய்யல.
சரி
சுகப்பிரசவம் ஆகுனா எல்லாருக்கும் நல்லது தாண்டி. ஆ புரியுதா? அந்த மாதிரி உனக்கு சுகப்பிரசவம் தாண்டி ஆகும், நீ பயப்படாத, புரியுதா?
சரி ஓகே. ம்.
வா அசாம வந்து வா, உள்ள வந்து உட்கார். போய் போய் பார்த்து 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 போய் மாதிரி பாரு.